الله وبركاته نحمده ونصلي على رسوله الكريم أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم ಗಣ್ಯ ಮಂದ್ಯಾದ ಕುರಿತಿಯ ಸಹೋದರೇ ಕಣ್ಮಣಿ ನಾಯಕಲ್ಲಾಹು ಅಣ್ಣಿಯಮ್ಮ கண்மணி முகமது ரசூலுல்லாகி சொல்லல்லாகோ அணையோ செல்லும் அவர்கள் இந்த உலகத்து மக்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகை தருகிறார்கள் நேற்றைய தினம் நாம் சொன்னோம் உலகத்தில் ஏழு பிறப்புகள் ஏழு படைப்புகள் எதிர்பார்க்கப்பட்டது அதில் ஆரை நாம் நேற்று சுருக்கமாக குறிப்பிட்டோம் ஏழாவதாக ஏந்த நபிகள் சொல்லல்லாகோ அணையோ செல்லும் அவர்களும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படைப்பு அண்டு பிறப்பு எல்லா தரப்பு மக்களால் யூதர்கள் அவர்களிடத்தில் இருந்து விஷயங்களை தெரிந்து கொண்ட அரபு மக்கள் அரபகத்திலே வாழ்ந்த பல்வேறு அந்த ஞானங்கள் அது கொடுக்கப்பட்ட ஆட்கள் இவர்கள் எல்லோருமே இறுதி நபியை எதிர்பார்க்கிறார்கள் பிரபுல்ல நல்லாத்தாலும் புறாசிக்கல இப்ராஹிம் அனைத்து தான் வரலாற்றை அவர்கள் கரபுத்துள்ள கட்டிய நிகழ்வை குறிப்பிட்டு விட்டு இப்படி சொல்வார் இப்ராஹிம் அலித்துலாத் அவர்கள் காபாவை கட்டி முடித்த பின்பு அந்த அமலை ஏற்றுக்கொள்ளும்படித்த கையோடு மற்றொரு துவாவையும் செய்கிறார்கள் சமயத்தில் அங்கே யாரும் இல்லை ஆனால் காபா அங்கே நிறுவப்பட்டிருப்பதால் மக்கள் அங்கே வருவார்கள் அந்த அங்கே தங்கக்கூடிய மக்களுக்கு நேர்வழி காட்டுகிற அல்லாஹுவின் வேதத்தை அல்லாஹுவின் சட்ட திட்டங்களை எடுத்துரைக்கிற ஒரு நபி வேண்டும் என்பதை மனதில் கொண்டு செய்கிறார்கள் இப்ராம் அணி ரப்பனா எங்கள் இறைவா இந்த மக்களிலே இங்கே யார் இனிமேல் தங்க இருக்கிறார் அங்க வரைக்கும் தங்கல அப்போ வரைக்கும் காபத்துல்லா கட்டப்பட்டிருக்கிறது கொஞ்ச கொஞ்ச ஆட்கள் தங்கியிருக்கிறாங்க பனோஜிரகம் கோத்திரத்து மக்கள் கொஞ்சம் வந்திருக்கிறாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க சுவாசிக்கிறாங்க அல்லாஹே இந்த மக்களில் இருந்து ஒரு தூதரை நீ அனுப்பும் இதுதான் முதல் துவா அதாவது அல்லாஹூ தாலாவுடைய லவுகள் மகூதல இருந்து நபி வரப்போகிறார்கள் அவர்கள் முன் தோன்றி பின் உதிப்பார்கள் அவர்களை தன்னை பற்றி சொல்வார்கள் நபிசல்லாம் அவர்கள் குந்து நபியன் ஆதமு பைனல் மாயுவத்தீன் ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் படைக்கப்படும் முன்பே ஏன் அவர்கள் மண்ணுக்கும் தண்ணீருக்கும் மத்தியில் கலவையாக இருக்கிற போதே நான் நபியாக ஆகிவிட்டேன் என்று சொல்வார்கள் அதுவெல்லாம் அல்லா கூட ஏற்பாடு அவர்கள் முன்னால் தோன்றினார்கள் பின்னால் வெளிப்பட்டார்கள் அது அல்லாமல் இந்த உலகத்தில பெருமாள் சொல்லாதவருடைய வருகையை குறித்து அவர்களின் பிறப்பு அன்று படைப்பை குறித்து

நபிகள் நாயகம் (ஸல்) அவர்கள் அனே என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ளுடைய துஆவின் வெளிப்பாடு நான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் (ஸல்) அவர்கள். அதேபோல அதன் பின்பு வந்த நபிமார்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம்ளுடைய கௌமுக்கு யூதர்கள் என்கிறோம் நாம். ஈஸா அலைஹிஸ்ஸலாம்ளுடைய சமுதாயத்திற்கு நசராக்கள் கிறிஸ்துவர்கள் என்கிறோம் நாம். அப்படியானால் ஹசரத் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் தன் சமூக தன் சமூகத்து மக்களில் வாழ்கிற போதும் இறுதி நபியை குறித்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் எல்லா நபிமார்களுமே தங்களுடைய சமுதாய மக்களுக்கு குறிப்பாக எல்லா நபிமார்கள் என்பதை கடந்து குறிப்பாக வணி இஸ்ரேர்களின் நபிமார்கள் வணி இஸ்ரேர்களுக்கு யாரெல்லாம் நபிமார்களாக அனுப்பப்பட்டார்களோ அந்த நபிமார்கள் இறுதி நபி ஏந்தல் நபியை குறித்து செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய வேதங்களில் அப்படி ஒரு தெளிவான விஷயம் நாயகத்தை பற்றி நாயகத்தினுடைய அங்க அடையாளங்களை பற்றி நாயகத்தினுடைய குணாதிசயங்களை பற்றி நாயகம் எங்கே பிறப்பார்கள் எங்கே கிதிர்த்து செய்வார்கள் என்பது பற்றி மிக தெளிவான என்பது அந்த தவராத்திலும் தவறாத்திலும் இருக்கிறது தவராத்திரை நபீல் நாயம் சொல்லாதவர்களை பற்றி பெயர்கள் எப்படி கூட முத்தவக்கில் அவர் ஒரு இறை நம்பிக்கையாளர் அவர் கடை வீதியில் கட்டி சத்தம் விடுபவர் அல்ல அவர் கடின சித்தம் படைத்தவர் அல்ல என்று எப்படி நாம் இப்பொழுது தெரிந்து வைத்துள்ளோம் பற்றி அது குறித்தெல்லாம் மிக தெளிவாக முந்திய வேதத்திலே தவறா தெளிப்பது அதற்கு மூசா அலை சுலாவர்கள் தன்னுடைய கடைசி காலத்திலே தன் சமூகத்து மக்களிடத்திலே செல்வார்கள் ரப்பு

மக்காவில் உண்டான மலைகளை குறிக்கும் பிறகு சொன்னார்கள் மக்காவில் உள்ள மலையின் மூலமாக அல்லாஹு தாலா இன்னும் பகிரங்கமாக வெளிச்ச வெளிச்சமாக ஆகுவார் அது மட்டுமல்ல அந்த பாரான் என்கிற பகுதியில் வரக்கூடிய அந்த நபிக்கு ஆயிரக்கணக்கான பரிசுத்தமான தோழர்கள் இருப்பார்கள் என்பதாக மூசா அலி அவர்கள் தன் இறுதி வசியத்திலே தன் கூட இருந்த வரிகிறார்கள் சொல்றாங்க இந்த மாதிரி நபி இறுதி நபி வருகை செய்தி அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயங்கள் நிறைய என்ன ஆச்சரியம்னா யூதர்கள் வந்து இறுதி நபியை குறித்து தன்னுடைய சமூகத்தில் வருவதாக ஒரு நப்பாசையை கொண்டு வாழ்ந்தார் அதாவது அந்த சௌராத் வேதத்துல வந்து இறுதி நபி வருவாங்க தோன்றுவார்கள் நம்ம கபீலா இருக்கு இல்லையா வனி கபீலா இந்த கபீலாவில தான் தோன்றுவார்கள் இந்த சமுதாயத்துல தான் தோன்றுவாங்க அந்த ஒரு பெரிய ஆசையில் இருந்தாங்க அதனால அவங்க ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க நிறைய சாதிகள் பற்றி நமக்கு வருது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னணியில அவர்கள் பெருமாநாளுடைய வருகையை பற்றி முன்பே கேள்விப்பட்ட நிகழ்வுதான் காரணம் என்று வருகிறது உதாரணமாக தலாட்சி மின் அமைந்து சொர்க்கத்தை கொண்டு சும சொல்லப்பட்ட பத்து தோழர்களில் அவர் ஒருவர் சல்லா அந்த அவர்கள் ரீசாக்கு ஏற்கும் முன்பு நபிதுல்லா உலகத்துல இருக்கிறார் நபியாத அனுப்பு படம் எல்லாம் வந்திருக்கிறாங்க அப்ப இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த ஷாமுக்கு வியாபார நிமித்தமாக போறார் போற வழியில அங்க ஒரு என்னும் இடம் ஷாமுக்கு முன்னால் உள்ள இடம் அந்த சுராயின் கலைவீதியில அந்த பகுதியில இவர் தங்கியிருக்கிறாரு தன்னுடைய அந்த வியாபார பணத்தோடு அங்கிருந்து ஒரு பாதிரியார் கேட்கிறார் இந்த வந்திருக்கக்கூடிய மக்கள்ல யாராவது குறைசிகளிற்காகவாரு கேளுங்க அரவகத்தில் வந்திருக்கிறாங்களே இவங்கள குறைச்சிகள் இருக்காகவா கேளுங்க சொன்னா உடனே இவர் எழுத்தார் நான் தான் குறைச்சி பணத்தை சார்ந்த ஒரு மனிதன் அப்படியா அந்த ஊர்ல ஏதாவது அதிசயம் நடந்திருக்குதான் அப்படின்னு கேட்டாங்க என்ன அதிசயம் ஒரு புதிய மார்க்கெட்டை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்களா சொன்னிருக்க அவர் பெயரு கூட அமது அப்படின்னு இருக்கணும் அவர் வந்து இறைவன் ஒருவன் என்கிற கொள்கையை கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையை உள் வாங்கி கொண்டே அவர் வியாபாரத்தை எல்லாம் முடிச்சிட்டு இங்க வந்த வந்த உடனே இங்க கேள்விப்படுத்தல அவருடைய நண்பர்களில் ஒரு அபுபக்கரவியல் யாரு தலாத்து வியாபார நண்பர் வணிக நண்பர் அவற்றை சந்திச்சு பேசுறாரு இந்த மாதிரி நான் போயிருந்தேன் அங்க ஒருத்தர் என்ன சந்திச்சு கேட்டார் அப்படியா ஆமா வந்திருக்கிறாங்க நான் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டுட்டேன் உடனே தலகத்து குழு அமைந்துள்ளார் சுசலா அவர்கள் சந்திச்சாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஆரம்ப கட்ட முஸ்லிம்கள்லாம் தலகத்து குழு அமைந்துள்ளாகவும் வருவார் இப்படி ஒவ்வொருவரும் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிற போது நாங்க வந்து அங்க போயிருக்கும் போது அங்க ஒரு யூதரை சந்தித்து அவர் சொன்னார் இப்படி சொன்னார் விஜயல்லாத்துல வந்து மதீனாவுக்கு வந்தாங்கல்ல அப்ப அங்க அப்துல்லா இபின் சலாம் என்கிற யூத பாதிரி அவரும் அவர் வந்து யூத மதத்திலே சௌராத் வேதத்தை பற்றி அதிக ஞானம் வழங்கப்பட்டவர் அவர் சொல்றாரு நான் வந்து ரசூல்லா சுல்லாசனோட பற்றி எப்படி எல்லாம் தன்மைகளை தெரிந்து வைத்திருந்தேனோ அத்தனை தன்மைகளையும் ஒருங்கே பெற்று நபிசல்லா வந்தாங்க நான் அப்பவே நினைச்சிருந்தேன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா பல மாதிரி மக்கள் பேசுவாங்கன்னு அப்படியே மறைச்சி வச்சிருந்து ஒரு நாள் ஆயிரம் சிலாசம் சந்திச்சு இஸ்லாத்தை அப்படி செஞ்சேன் இப்படி ஒவ்வொரு மனிதர்கள் குறிப்பாக யூதர்கள் அல்லாஹால சுருக்கமாக சொல்வான் அல்லாஹால இந்த வேதக்காரர்கள் யூதர்களும் நசாராக்களும் நாயகத்தை அறிந்து வைத்திருந்த செய்தி அல்லாஹ் சுருக்கமாக இப்படி சொல்வான் அல்லதீன ஆத்தை நான் உங்களுக்கு நாங்கள் வேதம் கொடுத்தோமே அந்த மக்கள் யூதர்கள் அவர்கள் நாயகத்தை பற்றி இப்படி அறிந்து வைத்திருக்கிறார்கள் எப்படி தன் மகன்களை குறித்து அறிந்து வைத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு தந்தைக்கும் தன் மகனை பத்தி தெரியும் மகனுடைய அங்க அடையாளங்கள் குணங்கள் சுபாவங்கள் அனைத்தும் அத்துமணி அதுபோல யூதர்கள் சாராக்களுக்கு பெருமாள் சொல்லாத செய்திகள் யாவும் அத்துமணி ஆனாலும் அல்லது அன்புதவும் அவர்களில் யாருக்கு அல்லாஹால நஷ்டத்தை முடிவு பண்ணிட்டானோ அவர்களில் யார் தன்னுடைய நஷ்டங்களை தன்னை நஷ்டத்தில் போடணும் நரகத்தில் போடணும் முடிவு பண்ணிட்டாலும் அவங்க ஈமான் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க எல்லாரும் ஈமான் ஏற்றுக்கொள்ளல யூதர்கள் எவ்வளவு பேர் நயன்சுல்லாஸ் காலத்துல வாழ்ந்தார் ஆனாலும் பொறாமையிலேயே அவர்கள் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாமலே போயிட்டார் என்ன பொறாம நம்ம சமுதாயத்துல வரலையே எது நபிங்கிறவங்க நாளைக்கு மறுமையில பல்வேறு சிறப்புகளை கொண்டவங்க அவங்க நம்ம சமுதாயத்துல வரலையே என்கிற அந்த ஒரு பொறாமை இல்லாத என்ன ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் பல பேருக்கு இதாயத்தே நசீம் இல்லை எந்த அளவுக்குனா அரபுகள்ல சில பேரு இதெல்லாத்தி ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்கள சந்திச்சு கேட்கிறாங்க ஏங்க நீங்க நிலைமை கொஞ்ச நாளைக்கு முன்னால எங்கள்கிட்ட வந்து சொன்னீங்க இறுதி நபி வருவாரு அல்லாஹ் வருவான்னு சொல்லுவாரு கியாமத்தினால பத்தி பேசுவாருன்னு சொன்னீங்க உங்க பேச்சு கேட்டு நாங்க ஈமான் கொண்டாம நீங்க ஈமான் கொள்ளலே அப்படியே மனச கண்டாக்கிட்டு உலை சரி அவர் இவர் இல்ல நல்ல தெளிவா தெரியுது மகன்களை அறிந்திருப்பது போல நாயகத்தை அறிந்திருக்கிறாங்க ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு சாபாக்கள் போய் சொல்றாங்க உங்க செய்திகளை கேட்டு நாங்க வந்து பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்டுள்ளோம் நீங்க ஏங்க ஈமான் கொள்ளாம இருக்கிறீங்க வேதம் தரப்பட்ட மக்கள் ஆயிட்டு இல்ல அவர் இவர் இல்ல ஒரே அவர் இவர் இல்ல இந்த அளவுக்கு கல்லஞ்சோடு நடந்து கொண்டவர்கள் யூதர்கள் ஆனாலும் நவீனா இம்சுல்லா குரலை பற்றி அவ்வளவு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்போ யூதர்களாலும் நாயம் சுல்லா எதிர்பார்க்கப்பட்டாங்க அப்படி எதிர்பார்க்கப்பட்ட போது பலர் ஈமான் கொண்டாங்க பல பேர் ஈமான் கொள்ளல நாளையும் சார்ந்த நசாராக்களால் கிரிப்பவர்களால் அப்துல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கப்பட்டாங்க என்பதை நாங்கள் சார்ந்தாக பார்க்கிறோம் சொல்லம் சொல்லுவா சொல்ல